அம்மா, எனக்கு வேற கல்யாணம் பண்ணி வைங்கம்மா.
டேய், என்னடா சொல்ற?
இனிமே அந்த ஆளோட நான் வாழ மாட்டேன், எனக்கு டிவோர்ஸ் வேணும்.
ஏமா என்னாச்சு?
ஆமாமா, அவ கூட மனுஷன் வாழ்வானா?
அந்த ஆளோடலாம் மனுஷன் வாழ முடியுமா?
அப்படி என்னதான் பிரச்சனை?
அப்படி என்னதான் பிரச்சனை?
ஏய், என்னடி இன்னைக்கு உப்புமாவே சமைச்சிருக்க?
ஆமா, அதான் எனக்கு ஈஸியா இருக்கு, சாப்பிடுங்க.
அவளுக்கு ஈஸியா இருக்குங்கிறதுக்காக 365 நாள் எவனா உப்புமாவே சாப்பிடுவானாமா?
டெய்லி எப்படிமா நான்வெஜ் சமைக்க முடியும்? அந்த ஆளுக்கு நான்வெஜ் இல்லைன்னா தொண்டையிலே இறங்காது. என்கிட்டயா சண்டை போடுற? இருடா, குழம்புல மிளகா பொடி போடுறேன், சாகு.
ஆ, காரம் தண்ணி குட்ரி. ஏய் உன்ன
ஏன்டா அவ இவ்வளவு பண்ணியிருக்கிற, அவளை மிரட்ட வேண்டியதுதானே.
மோ, அப்படிதாம்மா ஒரு நாள் என்னையே எதிர்த்து பேசுற.
என்னையா அடிக்கிற? கை ஓங்குவியா?
வலிக்குது விர்ரி, வலிக்குது விர்ரி, வலிக்குது விர்ரி.
அடிப்பியா? என்ன அடிப்பியா?
ஆ, பொம்பளையா அவ ஒரு ஆம்பளை அந்த அடி அடிக்கிறா.
அவரு
இனிமேல் அடிப்ப.
கடிச்சு வச்சாரா?
குழந்தை மாதிரி கடிச்சு வைக்கிறாங்கம்மா.
மா சிரிக்காதீங்கம்மா.
இருடா, கேள்விப்பட்டீங்களா சமந்தி?
ஹலோ சமந்தி, இந்த பிரச்சனையை முடிக்கணும்னா ஒரு வீடியோ பத்தாது, பார்ட் 2ல பாத்துக்கலாம்.